Welcome to VIJAY Updates. இந்த வாரம் ஜோடி are you ரெடியில் first wild card entry வந்து நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகி போன இந்த மூணு பாய்ஸ், மணிகண்டன், அந்த மூணு பாய்ஸும் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இவங்க ஜட்ஜஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு குயினை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கவங்க தான் வந்து குயினாக செலக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போது இந்த மூணு பாய்ஸில் ஒரு கிங்கை வந்து இவங்களுக்கு பேராக வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து ரம்பா வந்து கையில் வச்சுருக்கிற கிரீடத்தை வந்து அவங்க தலையில் வந்து வைக்க போகிறாங்க. அது யாராக இருக்கும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கெஸ் படி அது மணிகண்டனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எலிமினேட் ஆகி போன அந்த மூணு கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவங்க வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்து என்ட்ரி ஆவாங்களா என்னன்னு தெரியல. அது வந்து நம்ம ப்ரொமோலையும் வந்து அதை வந்து காட்டலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து Immunity sheld வந்து ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தர ஜோடியோட மாஸ்டருக்கு வந்து அது வந்து போகும். அவங்க ஒரு வேளை எலிமினேஷனில் வந்து நின்னாங்கன்னா அந்த ஷீல்டை வச்சு அவங்கள வந்து எலிமினேஷன்லேருந்து சேவ் பண்ணலாம். இந்த வாரம் வந்து டான்ஸ் பண்ணுற எல்லாருமே வந்து நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வாரம் வந்து டியூயட் ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்டு. இந்த வாரம் டாப் ஜோடியாக யார் வரான்னு நம்ம பர்ஃபார்மன்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.